எழுபத்தி ரெண்டு வயசான ஒரு நடிகரை தமிழ் சினிமா ஏன் சூப்பர் ஸ்டாரா கொண்டாடணும்னு யோசிச்சா அதுக்கு நாற்பத்தெட்டு வருஷ உழைப்பு பதிலா இருக்கு. அபூர்வ ராகங்கள் படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல அறிமுகமாகிற ரஜினிகாந்தோட ஆரம்ப காலம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு வளர்ந்து வர நடிகர்களே ஒரு வருஷத்துக்கு ரெண்டு அல்லது மூணு படம் நடிக்கிறதே மிகப்பெரிய சவாலா இருக்கு. ஆனா ரஜினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து முதல் ஏழு வருஷத்துல மட்டும் எழுபது படம் நடிச்சிருக்காரு. அதுவும் குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருபத்தொரு படங்கள்ல நடிச்சிருக்காரு ரஜினிகாந்த். அந்த வருஷம் வெளியான பைரவி படத்துல தான் ரஜினிக்கு முதல் முதலா சூப்பர் ஸ்டார் பட்டம் போடப்பட்டுச்சு. ஒருத்தரை சினிமா ரசிகர்கள் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல சூப்பர் ஸ்டாரா ஏத்துக்கிறாங்கன்னா அது ரஜினியா மட்டுமே இருக்க முடியும்னு சொல்லப்படுது. ஜெயிலர் ஆடியோ லான்ச்ல பேசின படத்தோட தயாரிப்பாளர் கலாநிதி மாறனும் படத்துல ஹுக்கும் பாடல் மாதிரி இல்ல, அதுக்கு மேல அஞ்சு தலைமுறைகளுக்கு ரஜினி தான் சூப்பர் ஸ்டார்னும், Rajini sir is a record maker not a breaker, Rajini சாருக்கு போட்டி ரஜினி சாரே தான், வேற யாரும் இல்லைன்னு பேசியிருப்பாரு. அதோட ரஜினி சாருக்கு இப்ப எழுபத்தி ரெண்டு வயசாகுது, இன்னும் தயாரிப்பாளர்கள் வரிசையில நிக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கும் நின்னா நீங்களும் சொல்லுங்க நான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு. அது வரைக்கும் இந்திய திரையுலகிலேயே ரஜினி சார் மட்டும்தான் சூப்பர் ஸ்டார், இதுதான் உண்மைன்னு பேசி ரஜினி ஏன் எப்பவும் சூப்பர் ஸ்டாருங்கிறத சொல்லியிருப்பாரு. ரஜினிகாந்த் இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே சூப்பர் ஸ்டார் தான்.